என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 16ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆவியினாலேயே ஆகும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 4ஆம் அதிகாரம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். சகரியா 4:6. ஆவியினாலேயே ஆகும். மிக அழகான, புரிதற்கு ஏதும் சிக்கலற்ற ஒரு தரிசனம். ஒரு பொற்குத்துவிளக்கு. இது 7 அகல்களையும் அவற்றிற்கு போகிற 7 குழாய்களையும் உடையதாய் இருந்தது. இருபுறமும் ஒலிவ மரங்கள் நின்றன. இஸ்ரவேல் மக்கள் சிறையிலிருந்து திரும்பியிருந்தனர். செருபாபேல், யோசுவா ஆகிய இருவரும் ராஜரீக மற்றும் ஆசாரிய ஊழியங்களின் பிரதிநிதிகளாக இருந்து ஆலய கட்டுமான பணியை தொடங்கியிருந்தனர். இந்த நிலையில் கொடுக்கப்பட்ட இந்த தரிசனத்துக்கு பொருள் காணுவோம். முதல் ஆலயத்தை கட்டும்போது தாவீது மன்னன் வேண்டிய பொருட்களை மிகுதியாகவே சேகரித்து வைத்திருந்தான். சகலவிதமான பலமும் அதிகாரமும் உடையவனாய் சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்தான். இப்போது அப்படியல்ல. செருபாபேல் அற்பமாக ஆரம்பித்திருந்தார். ஆனால் அவருடைய கைகளே இதை முடித்து தீர்க்கும். அவருக்கு முன் பெரிய தடை போல பெரிய பர்வதம் நிற்கிறது. வசனம் 7. இது எப்படி ஆகும் என்ற வினாவுக்கு விடையாகத்தான் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்ற பெரிய வாக்குத்தத்தம் அருளப்படுகிறது. நம்முடைய வாழ்விலும் சில சமயங்களில் காரியங்களை சாதிப்பதற்கான சாமர்த்தியங்களோ பொருள் வளமோ நம்மிடம் இல்லாதிருக்கலாம். சாதிக்க இயலாதபடி தடுக்கும் தடைகளும் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மோடு இருந்தால் அவருடைய ஆவியின் வல்லமையால் காரியங்கள் வல்லமையாக செய்து முடிக்கப்படும். ஆனால் ஒலிவ மரங்களாய் நிற்கும் செருபாபேலும் யோசுவாவும் ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். இன்றும் பெரிய காரியங்களை சாதிக்க முனைகிறவர்கள். ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிறவர்களாக, அதாவது எப்போதும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவியில் நிறைவான வல்லமையை பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு நடுவே பொற்குத்துவிளக்காய் 7 அகல்களில் முழுமையாக ஒளிர்கிற கிறிஸ்து இருந்து வெளிச்சத்தை அருள்பவராக இருக்க வேண்டும். ஆலய கட்டுமானம், சபை தொடங்குதல் போன்ற ஆண்டவரின் திருப்பணிகள் நிறைவேற பணபலமும் பராக்கிரமும், அதாவது நமது ஆற்றலும் வலிமையையும் அல்ல, பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலும் முழு ஆசீர்வாதமும் நிச்சயமாய் இருக்க வேண்டும்.
மனித முயற்சிகள் பலவீனமானவை. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இல்லாமல் எதுவும் நடைபெறுவதில்லை. மனித முயற்சிகள் பலவீனமானவை. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இல்லாமல் எதுவும் நடைபெறுவது இல்லை. ஜெபம். இறைவா, நாங்கள் அற்பமானவர்கள். எங்கள் முயற்சியும் அற்பமானது. ஆவியின் அருளைப் பொழியும், எங்கள் வாழ்வை வளப்படுத்தும். ஆமேன்.